தமிழ்நாடு முழுக்க நான் சுற்றிக்கிட்டு இருந்தாலும் வருகிற வருகிறபோது என்னையே அறியாமல் ஒரு உற்சாகம் ஒரு ஊக்கம் ஒரு எழுச்சி ஏற்படுது அதுவும் குளத்தில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை பார்க்க வர்றப்போ அதை விட அதிகமான அளவுக்கு மகிழ்ச்சியும் எழுச்சியும் ஏற்படுது அதனால தான் எவ்வளோ வேலை இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு பத்து நாளைக்கு ஒரு முறையோ வாரத்திற்கு ஒரு முறையோ குளத்தூருக்கு நான் வந்துடுறேன் குளத்தூருக்கு வந்தாலே ஒரு புது எனர்ஜி எனக்கு ஏற்படுது எனக்காக கொளத்தூரை பாதுகா பாதுகாக்கக்கூடியவராக என்னுடைய சார்பில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இருந்துகிட்டு இருக்கார் கொளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பணிகளால் முன்மாதிரி தொகுதியாக இதை மாற்றிக்கிட்டு இருக்கிறோம் இப்படி சொல்கிறதுனால எனக்கு ஏதோ ஒரு சுயநலம் செல்ஃபிஷ் நீ நினச்சிடக்கூடாது இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் என்னுடைய தொகுதி தான் அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி தோழமை கட்சியாக இருந்தாலும் சரி எல்லா தொகுதிகளையும் உறவே கண்ணோட்டத்தோடு தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த அடிப்படையில் தான் இந்த குளத்தூர் தொகுதியில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் புதிய காவல்துறை ஆணையர் அலுவலகம் புதிய காவல் நிலையம் புதிய தீயணைப்பு நிலையம் புதிய சாரப்பதிவாளர் அலுவலகம் ஆகியவை விரைவில் அமையவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்து இதுவும் கொளத்தூர் தொகுதிக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டோட பல தொகுதிகளுக்கு இது வர இருக்கு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் தங்களுடைய தொகுதிக்கு தேவையான பத்து திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நான் சட்டமன்றத்தில் அறிவிச்சேன் அது ஆளுங்கட்சி மட்டும் இல்லை எதிர்கட்சி மட்டும் எல்லா கட்சியும் முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவசரமாக உங்கள் தொகுதிக்கு கட்டமாக ஒரு பத்து திட்டங்களை தாங்க அந்த பத்து திட்டங்களை எதை உடனடியாக நிறைவேற்ற முடியுமோ அதை இந்த ஆண்டிற்குள் நிறைவேற்றித் தருகிறோம் என்று சொல்லி அதை அறிவித்து அதை எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் வழங்கி அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இது இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் கிடையாது நம்முடைய மாநிலத்தில் மட்டும்தான் நம்ம கழக ஆட்சியில் தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் தான் எந்த விருப்பு வெறுப்பின்றி எதிர்கட்சியினர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தொகுதிகளுக்கும் முக்கியத்துவம் தந்து திட்டங்களை எல்லாம் நாம் வரிசைப்படுத்தி முறைப்படுத்தி விரைவுபடுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நீங்கள் மறந்திருக்க மாட்டீங்க சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு ஆட்சி பொறுப்பேற்ற நேரத்தில் அந்த வெற்றியை நம்முடைய தலைவருடைய நினைவிடத்தில் போய் நாம் மாலை வச்சு மரியாதை செய்து அப்பொழுது பத்திரிகை நிருபர்கள் இடத்துல கேட்ட கேள்விக்கு பதிலளித்து கொண்டிருந்த போது இடையிலே ஒரு கேள்வி அந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னேன் இந்த ஆட்சி ஏதோ எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்காக மட்டும் இல்லை ஓட்டு போட தவறியவர்களுக்கும் சேர்த்து அதாவது ஓட்டு போட்டவங்க மகிழ்ச்சி அடைக்கணும் ஓட்டு போடாதவங்க ஐயோ இப்படிப்பட்ட ஆட்சிக்கு போடாமல் விட்டுட்டுமேனு வருத்தப்படக்கூடிய அளவிற்கு எங்கள் ஆட்சி இருக்கும் அப்படின்னு நான் அன்னைக்கே சொன்னேன் அதுதான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு பல்வேறு திட்டங்கள் அதை குறிப்பாக நம்முடைய பெருமதிப்பிற்குரிய புன்னம்பல அட்டிகள் கூட வந்து வந்த உடனே சொன்னார் வரைக்கும் அறநிலையத்துறையில் இப்படி ஒரு அமைச்சர் இருந்து பணியாற்றியதை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு பெருமையாக சொன்னார் அந்த அளவிற்கு தமிழ்நாடு அரசு இந்து சமய சமயத்துறை சார்பில் அவருடைய அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபா அவருடைய துணைக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாரும் ஒன்றும் சேர்ந்து ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அதையெல்லாம் இப்போ பட்டியல் போட்டால் நேரம் காணாது இந்த நிகழ்ச்சி முழுவதும் அதை தான் பேசிக்கிட்டு இருக்கணும் இன்னும் பல நிகழ்ச்சிகளுக்கு நான் போக வேண்டியிருக்கு அதனால் சில ஹைலைட்டான சில திட்டங்களை தலைப்பு செய்திகளாக மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன் இது வரைக்கும் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட கோவில்களில் குடமுழுக்கு நடத்தி இருக்கக்கூடிய ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான கோவில் சொத்துக்களை மீட்டிருக்கும் கோவில்கள் சார்பில் பத்து கல்லூரிகளை உருவாக்கி அதில் ஒரு கல்லூரி கல்லூரி தான் இந்த மயிலை கபாலேஸ்வரர் கல்லூரி என்பது மகிழ்ச்சியோடு தெரிவிச்சிருக்க இறை பணியோடு சேர்த்து கல்வி பணியும் அறநிலத்துறை செய்கிறது அறநிலத்துறையை மட்டுமல்லாமல் இது அறிவு துறையாகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த நிகழ்ச்சியில் எழுநூற்றி நாற்பத்தெட்டு மாணவ மாணவியருக்கு கல்வி கட்டணமும் கல்விக்கு தேவையான கருவிகளையும் வழங்கியிருக்கும் உங்களுக்கு மட்டும் இல்லை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நவம்பர் மாதம் ரெண்டாம் நாள் இந்த கல்லூரியை திறந்து வச்சதிலிருந்து கடந்த மூணு வருஷத்தில் ஆயிரத்தி நானூற்றி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு இதேபோல் கல்வி கட்டணம் மற்றும் கருவிகளை வழங்கியிருக்கும் சாதி மதம் பொருளாதாரம் சமுதாய சூழல்னு இது எதுவுமே ஒருத்தருடைய கல்விக்கு தடையாக இருக்கக்கூடாது இதுதான் என்னுடைய எண்ணம் கல்வி தான் உங்கள் இருந்து யாரும் திருட முடியாத சொத்து இதுதான் தொடர்ந்து நான் மாணவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் படிப்பு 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 இது தான் உங்கள் கவனத்தில் இருக்கணும் அதற்காக தான் எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது முக்கியமாக அரசு பள்ளியில் படித்து உயர்கல்விக்கு வரக்கூடிய மாணவியருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய பொது மேற்பெண் திட்டம் அந்த திட்டத்தின் கீழே ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் மாணவிகள் பயன்பெற்று இருக்காங்க இது வரைக்கும் அடுத்து இதே மாதிரி மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதவன் திட்டம் அது வருகிற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோவையில் நான் தான் போய் தொடங்கி போகிறேன் படிப்போடு சேர்த்து பல்வேறு திறமைகளையும் தமிழ்நாட்டு மாணவர்கள் சமுதாயம் வளர்த்துக்கணும்னு என்ற அடிப்படையில் தான் நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு நம்ம திராவிட மாடல் அரசு ஏற்படுத்தி தர வாய்ப்புகளை பயன்படுத்தி பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டு மாணவர்கள் முன்னேறணும் பேச்சு திறமை எழுத்து திறமை படைப்பு திறமை நிர்வாக ஆற்றல் அறிவியல் பூர்வமான சிந்தனை புதிய கண்டுபிடிப்பு என மாணவ சமுதாயம் வளரணும் பட்டங்களோடு சேர்த்து அனைத்து திறமைகளும் கொண்டவங்களாக நீங்கள் வளரணும் அண்மையில் டாக்டர் குழுமத்தோட தலைவர் மரியாதைக்குரிய சந்திரசேகர் அவர்கள் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டு காட்டினார் உடல் நலத்தை பற்றி அக்கறையோடு அவர் பேசியிருக்கிறார் மாணவர்கள் இளைஞர்களுடைய ஓவிசிடி எனப்படும் உடல் எடை கூடி வர்றதா சொல்லியிருக்கிறார் சாப்பாட்டு பழக்க வழக்கங்கள் துரித உணவுகள் தான் இதற்கு காரணம்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார் சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் எனவே உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் படிக்க முடியும் திறமைகளை வளர்த்து கொள்ள முடியும் அந்த வகையில்தான் மாணவர்களும் இளைஞர்களும் விளையாட்டு உடற்பயிற்சி ஆகியவற்றிலும் கவனம் செலுத்தணும் தமிழ்நாட்டு இளைய சமுதாயமானது கல்வியிலும் தனி திறமைகளிலும் விளையாட்டிலும் உடல் நலத்திலும் சிறந்தவர்களாக வளர்ந்து மாபெரும் சக்தியாக திகழ வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே அடைந்து உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்